Hello friends, welcome to Sairam's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சாய்ராம்ஸ் கிச்சனில் ரொம்பவே மஸ்ட் ட்ரையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் எல்லாருக்கும் கேஸ் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்கான சூப்பரான ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? டு ஸ்டார்ட் வித் ஒரு கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறோம். ஸோ வயிறு புண்ணுனால தான் நமக்கு அல்சர் வரும் இல்லையா, அந்த வயிறு புண்ணை இந்த நல்லெண்ணெய் ஆற்றி கொடுத்துரும். இந்த கேஸ் ப்ராப்ளமை நம்ம போடுற பூண்டு சரி பண்ணிவிடுங்க. மிளகா அளவாக சேர்த்துக்கோங்க. மிளகா ரொம்ப காரமும் வேண்டாம். நான் 8 மிளகா, 4 நீட்டு மிளகா, அதில் 2 காஷ்மீரி சில்லி, 4 உருட்டு மிளகா சேர்த்து முதல்ல வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். Because நம்ம அப்படியே போட்டு வதக்கும் போது மிக்சியில் அப்படி திப்பி திப்பியாக இருக்குது. அதனால நான் மிளகாயை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டேன். அதே எண்ணெயில் நல்லா 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் நம்ம கடுகு சேர்த்து நல்லா செவக்க கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கலாம். அது வறுபட்டதுமே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகா, அதை இது கூடவே சேர்த்துக்கலாம். வரமிளகா கூடவே நான் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. வெங்காயம் 2 போதும். பூண்டு மட்டும் நிறையா வேணுங்க. ஒரு 1/4 கிலோ அளவு பூண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பல்லு கணக்கில் வேணும் அப்படின்னா அந்த ஃபுல் பூண்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 6லேருந்து 7 பூண்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் நல்லா அரிஞ்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். Because என்னோடய மிக்சரில் ஃபுல்லாக அப்படி போட்டோன்னா அரைப்படாது, அதனால் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 2 வெங்காயமுக்கு நல்லா ஒரு 1/4 கிலோ அளவு பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ அந்த வெங்காயமும் இந்த பூண்டும் வதங்கி வர வாசம் இருக்குது பாருங்களேன், அப்படியே ஆளையே தூக்குங்க, அவ்வளோ செமையாக இருக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். வதங்கினப்புறமா நம்மளோட துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அரை நெல்லிக்காய், அந்த அளவுக்கு புளி சேர்த்து வதக்கிக்கலாம். புளியும் நிறையா வைக்க வேண்டாங்க. அவ்வளோதாங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சரில் கொண்டு போய் ஆற வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. இந்த சட்னியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது வெறும் தொட்டுக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு must try recipe from Sairam's கிச்சனாக இருக்கும். ஸோ பாருங்கள், நான் இப்போ மிக்சரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து பூண்டு தான் அதிகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால ஒயிட்டிஷாக தான் இருக்கும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க. இந்த சட்னியை நல்லெண்ணெய் சேர்த்து தான் அரைக்கணும் இடையில அரைக்கும் போதுமே. இல்லை ரொம்ப அரைப்படாமல் இருக்குது அப்படின்னா தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, ஜஸ்ட் தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த பேனில் வதக்கணுமோ அந்த பேன்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச துவையில அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சுருள வதக்க போகிறோங்க. இதுதாங்க மெயினான பாயிண்ட்டே. நம்ம இது வரைக்கும் பண்ணதெல்லாம் மேட்ரே இல்லை. ஸோ இந்த சமயத்தில் நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு அதில் போட்டு நல்லா சுருள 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 கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா வரும் பாருங்க ஒரு கலரு செம்மையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இதமாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த சட்னி அவ்வளோ பிடிக்குங்க. பாருங்களேன், நல்லெண்ணெயில் சுருள சுருள வதங்கி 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 கடைசியாக ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பூண்டு சட்னி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. நம்மளோட சாய்ராம்ஸ் கிச்சனில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை கூட அதை சர்வ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நைட்டே நீங்கள் இந்த டிஷ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. Keep on supporting Sairam's Kitchen. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கிட்ட இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Take care viewers. Bye bye.